மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகரால் அத்தனை பேரும் இதை பாருங்க அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் சிறப்பான விளக்கம் ஐயா இல்லைப்பா இது வந்து மனிதன் வந்து சரியான முறையில் எதையுமே தெரிஞ்சுக்கிறதே கிடையாது ஏன்னா இவன் சொன்னாலும் கேட்க மாட்டான் சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை சொன்னாலும் இவன் கேட்கறதில்ல அதனால் இவன் தெரிஞ்சுக்காமையே போயிட்டான் அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்காம ஒரு கடவுள் வழியில் சரியாக பயணம் பண்ண முடியாது இதெல்லாம் தெரிஞ்சாதான் இதில் ஏன் போகிறோன்றதே தெரியும் அப்போ இதெல்லாம் ஒரு குருமார்கள் சொல்லணும் சும்மா சாமியை பற்றி பேசியிருந்தா சாமி இன்னும் குறையாக்குது சோறு இல்லாததுக்குதா ஊடு இல்லாதக்குதா சொத்து இல்லாதக்குதா புல்ல இல்லாதுக்குதா பொண்டாட்டி இல்லாத எல்லாமே இருக்குது அதே பேசி என்ன பிரயோஜனம் மனுஷனை பற்றி பேசு மனுஷன் தெரிஞ்சிக்க வேண்டியதெல்லாம் சொல்லு அதானே இந்த உலகத்துக்கு தென்ன பிற்காலத்தில் வரப்போறது ஆனா அதை பேச மாட்டேன்றாங்க என்ன புக் எடுத்துக்கிறாங்க சாமி பத்தி பேசிட்டு போறாங்க அதனால மனுஷனுக்கு கடவுளே சரியா தெரியாமல் போச்சு அதுதான் குழப்பத்துல இருக்குது உலகம் யா நான் பாறையில் விதை விதைக்கிறேன் ஆமாப்பா தவிர கீஷா கண்டிப்பா இருபது பேருக்கு பிடிக்காது அதனால நான் பேசுறதால எல்லாருக்குமே பிடிக்குங்க நான் நினைச்சீங்கன்னா என்ன விட முட்டாள் யாருமே இருக்கல அதனால நீங்கள் கேட்குற கேள்வி எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கக்கூடாது அவங்க சில கேள்விகள் கேட்பாங்க நீங்க பாருங்க நான் எழுதி வச்சது ஒன்றுமே நான் நீங்க நீங்கள் சொன்னா எழுதி வச்சா முதல்ல வரிசையா படிச்சுட்டியா இல்லைங்க அது ஒன்றும் கேட்கவே இல்லைங்க பரவாயில்லைங்கய்யா நான் பாறையில் விதை விதைக்கிறேன் விதைக்கிறேன்னு கேட்டீங்க கொஞ்சம் இப்போ நீங்கள் வந்து எல்லாருக்கும் உபதேசம் கொடுக்குறோம் நான் சரிங்கய்யா இது எவ்வளோ வருஷமா பதினாறு வருஷமா எங்க உபதேசம் கொடுத்துங்கிறேன் இங்கே இங்க இல்லாம வீட்டுல பத்து வருஷம் உபதேசம் கொடுத்தேன் இருபத்தாறு வருஷம் உபதேசம் சரி ஆனா இதுல ஒரு ஞானி கூட தேர் வரமாட்டேன்றோம் அதுவும் உபதேசங்கள்னா மத்த இடம் மாதிரி உபதேசம் கிடையாது இது படிப்படியா ஒவ்வொரு உபதேசமா கொடுத்து நீ உச்சத்துக்கு போற வரைக்கும் உபதேசங்கள் இருக்குது அதனால இது பதினெட்டு உபதேசங்கள் கொடுக்குறேன் இந்த பதினெட்டு உபதேசங்களையும் வாங்கி அவன் சீரா செய்ய மாட்டேன்றான் காரணம் என்ன இங்கே இருக்கும்போது இப்போ நீங்கள் இருக்கிறீங்க எல்லாத்தையும் கேட்குறீங்க வீட்டுக்கு போனவுன்னே நீங்கள் கேட்டதெல்லாம் மறந்து போய் உங்க கொண்டாடி தான் வந்து எதிர் நிற்கிறேன் அப்போது இங்கே கேட்டதெல்லாம் அது இங்கேயோடு போயிடுச்சு வீட்டுக்கு போன உடனே நீங்கள் பழையப்படி என்ன செய்யணுமோ ரொட்டினா அதை பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க அப்போ நான் பாறையில் தான் நான் வித வதித்தேன் மண்ணில் வித வதிச்சேன்னா அங்கே போய் முளைக்கணும் அது ஆனால் அங்கே போன உடனே முளைக்க மாட்டேங்க பாழை போயிட்ட அப்போ பாறையில் வதக்குது எங்கேயாவது ஒரு மண் இருந்து தூல்த்து வராதான்ற ஆதங்கத்தில் வதச்சுன்னுக்குறேன்

இப்போ இங்கே வந்து நான் மூணு நாள் ஆச்சு எங்கள் சம்சாரம் எங்கள் பேரன் எங்கள் பேத்தி எங்கள் பிள்ளைங்க எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க ஒரு அவருக்கு ஒரு வாட்டி போய் எங்கள் பொண்டாட்டி இருக்கிறா நல்லா இருக்கிறாங்களா நல்லா இல்லையா என்ன செய்யறான்னு பார்த்துட்டு வர்றதில்லை வந்ததோடு அவங்க சரி அவங்க வேலையை அவங்க செய்யணும் நம்ம வேலையை நம்ம செய்யணும் ஆனால் இந்த பக்குவம் மனுஷனுக்கு வரமாட்டேங்க போதை போயில எட்டி எட்டி பார்த்து வரோம் கோழி முட்டை இட்டுச்சா கோழி முட்டைட்டுருச்சான்னு பார்க்குற மாதிரி அப்புறம் இவனுக்கு எங்க ஞானம் வரும் இதனால தான் பாறையில் வதக்கிறான்னு சொல்றது இல்லை இங்கே வர பக்தர்கள் எல்லாருமே ஆன்மீகத்தில் கொஞ்ச நாள் இருந்து ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்குதுங்க இன்னைக்கு உலகம் உள்ள என்னுடைய வீடியோவை பன்னெண்டு கோடி பேர் பார்க்குறோம் ஆனால் பன்னெண்டு பேருப்புக்கும் இந்த ஆன்மீக நாட்டம் இல்லாமல் வீடியோ பார்க்க மாட்டேங்க ஆனா நாட்டங்களுக்கு ஆன்மீகவாதியா மாறினா நான் இல்லை அவங்களால முடியலையே அதைதான் அதை தான் சொல்லிங்கிற முடியல முளைக்கல அதனால அதை பாறையில் வதிக்கிற ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல முளைக்கும் இன்னைக்கு மலேசியாவில் முளைச்சிருக்குது மலேசியாவில் மாந்திரிகத்தில் மலேசியா உலகத்தில் பேர் போன இடம் அதுக்கு அடுத்தது தான் கேரளா நேற்று மலேசியாவிலேருந்து ஒரு அம்மா அந்த உபதேசம் வாங்கினாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க உங்களுடைய பேச்சை மலேசியாவில் மாந்திரிகத்தை தலைகீழ மாத்திடுச்சு சாமி இன்னைக்கு மாந்திரிகன்றது மலேசியாவில் இல்லாத போயிடுச்சு அப்படின்றாங்க அப்போ நம்ம பேசுனது ஏதோ மக்களுக்கு போய் சேர்ந்துருக்குது சேர்ற மாதிரி பேசணும் நான் இலக்கணம் இலக்கியம் இதெல்லாம் பேசணும்னா அவனுக்கு புரியாம உட்காந்து நீ எதையோ கதை கேட்டு போன மாதிரி போயிடுவான் நீ பேசுறது அத்தவனுடைய மனசில் பதியணும் நீ என்ன சொல்றேன்னு அவனுக்கு தெரியணும் எடுத்துக்கிறானோ எடுத்துக்கலையா அப்பாற்பட்ட விஷயம் அப்படி வந்தது இன்றைக்கி மலேசியாவில் ரெண்டே ரெண்டு உபதேசம் வாங்கிக்கிறான் தேகராஜன் ஒருத்தர் இன்றைக்கி மலேசியாவில் மகாபள்ளிபுரத்தில் என்னுடைய சிலையை செய்து கோயில் கட்டி அக்டோபர் பதினாலாம் தேதி கும்பாபிஷேகம் பண்ணாங்க இது உலகத்திலே நடக்காத விஷயம் இது ஏன்னா இன்னைக்கு சாய்பாபாவுக்கு ஊரெல்லாம் கோயில் எல்லா மகானுக்கும் இன்றைக்கி கட்டுறாங்க ஆனால் உயிராக இருக்கும்போது யாருக்கும் எந்த மகானுக்கும் கோயில் கட்டினதே கிடையாது உயிராக இருக்கும் போது எனக்கு தான் கட்டுறாங்க இது எதுக்காக கட்டுறாங்க ஏன் கட்டுறாங்கன்னா என்னுடைய பேச்சு அவங்க மனசுக்கு பிடிச்சிருக்குது ஆனா இது பிடிச்சிருக்குது அவங்களுக்கு உலகத்துக்கே புடிச்சிருக்குதுன்னு நம்ப கூடாது அதனால நம்மளுடைய கடமையை நம்ம செய்யணும் யாரு எடுத்துக்கிறோம் எடுத்துக்கல அதை யோசிக்கவே கூடாது யோசிக்க ஆரம்பிச்சுட்டீன்னா நீ பொய் பேச ஆரம்பிச்சுடுவாங்க தெய்வீகத்தில் பொய் பேசக்கூடாது உலக வாழ்க்கையில எப்படியாவது பொய் சொல்லி எப்படியாவது போயிடுச்சின் போ ஏன்னா உலகத்தில் செய்கிற பாவத்தெல்லாம் கடவுள்கிட்ட அழிக்கணும்னு தான் கடவுளை தேடுறீங்க கடவுள்கிட்ட போய் பாவம் பண்ணால் அதை எங்கே போய் அழிப்பீங்க அதனால் கடவுள் விஷயத்தில் போய் பேசாதீங்க காசு கோசம் உலக விஷயத்தில் போய் பேசிட்டு போங்க எப்படின்னா கடவுள் விஷயத்தில் சத்தியத்தை பேசுங்க ஏன்னா கடவுளே தான் இருக்கிறோம் அதனால் அந்த கடவுளை பற்றி பேசும்போது சத்தியத்தை பேசுங்க உண்மையை பேசுங்க தெளிவாக பேசுங்க அடுத்தவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசுங்க அதுதான் ஆன்மீகம் கடவுளை பற்றி பேசி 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 என்ன புரோஜனம் ஒரு பயணம் கட்சி கட்சியில மக்கள் கடவுளை பத்தி தெரியாத போயிடுச்சு எது உண்மை என்ன தெரியல இப்போ காரணம் என்ன புக்கில் ஏதந்தே பற்றி எனக்கு இருந்தாலும் புரியாம போயிடுச்சு பிராக்டிக்கலா சொல்லு அப்பதான் அவனுக்கு புரியும் அதைதான் பா செய்துறேன் நான் ரொம்ப நன்றிங்க ஆத்மா வணக்கம் ஆத்மா வணக்கம்

சர்ச்சுக்கு போக ஞானஸ்தானெல்லாம் எடுத்துருக்கேன் பார் உன் நெத்தி பார்த்தா தெரியுத நீ போய்கிறேன்னு கிட்டே நான் வந்தால் கேட்கும் கணக்கு போட்டுனே ஆ அவ்வளோ தெரியாதே உட்காந்துங்கிறேன் இங்கே ஏம்மா உன் முகம் சொல்ல நீ சர்ச்சுக்கு போய் வரேன் சொல்லு அப்போ அங்கே அங்கே போய் உண்டு உண்மை அழுதான் யார் வந்த உன்னை கேட்டாங்க யாரும் கேட்க மாட்டான் அழுதா உள்ளகர் வந்தா பார்த்துக்கப்பா அப்பாவி அப்பாவி நீ எங்கே வந்தாழ் உங்ககிட்ட அழு எங்கிட்ட ஆளு அங்கே எங்கே போய் அழுதுன்னு தான் நினைப்பான் ஏன்னா அங்க எதுவும் ஒரு அப்பா அப்ப அழுதவல் எனக்கு உண்மை தெரியணும் உண்மைதான் எனக்கு வேணும் இங்க வந்து அழுதாலும் எனக்கு எந்த அந்த இது நிம்மதி கிடைக்க மாட்டேங்குது எனக்கு தேவையா இருக்கிறது வேற ஏதோ எங்க இருக்குது ஏது இருக்குதுன்னு தேடினது ஒன்றுதான் தேடி தேடி நீங்க ஒரு நாள் வீடியோல மொதல் லாக்டவுன்ல அந்த ஷார்ட் பிரேக்ல பேசினீங்க நானிட்டு ஒரு ஆம்பளைல கூட ஒரு பொம்பளை ரெண்டு பிள்ளைங்கள காப்பாற்றிடுவான் இப்ப இப்போ நான் பார்த்தேன் என்னடா இது இது கரெக்டாக நம்மளுக்கே பே பொருந்த மாதிரி பேசுகிறாரு யார் இவரு என்னட்டு தேடி நான் உங்கள் வீடியோல பார்த்தேன் சாமி அது எப்படி நீங்கள் எனக்குன்னா பேசணுன்ட்டு அந்த நேரத்தில் வந்ததா இல்லை இது இது இருக்குதுன்னுட்டு எனக்கு தெரிஞ்சுதா இல்லைங்க வரணுன்னு இருக்குதா இல்லை என் பாவங்க குறைஞ்சதா ம் இல்லை ஏதாவது எதுனால எங்கள் இப்படி தேடி வந்தோன்னு எனக்கும் தெரியல உங்கள் மேலே எதுக்கு இவ்வளோ ஒரு பற்றா ஆகிட்டோம் நாங்கள் இன்னும் என்ன சொல்றதுக்குன்னா தெரியல உங்களுக்கு எப்படி நினச்சாலும் அந்த ரூபத்தில் வந்து நிற்கிறீங்க எப்படி இது எல்லாம் அவன் செய்யலுமா என் செயலமா மனுஷமா நான் நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஒரு கணவன் இறந்துட்டு ரெண்டு குழந்தைங்கள கை விட்டுட்டு அவன் மரணம் அடைஞ்சிட்டான்னா ஒரு பொம்பளை நாலு வீட்டு பத்து பாத்திரம் தேய்ச்சாவது அந்த குழந்தைங்களை சீராக வளர்த்துடுவாள் அதே நேரத்தில் ஒரு பொம்பளை இறந்து போய்ட்டு இவன் கம்பெனிலே வேலை செய்ய லட்ச லட்சமாக சம்பாதிச்சான்னா கூட அந்த குழந்தைங்களை சீராக வளர்க்க முடியாது ஏன்னா தகப்பன்றவன் கொடுத்தானே தவிர சுமக்கலை ஆனால் தாயின்றவன் கொடுக்கல ஆனால் சுமந்தான் அந்த சுமந்தவளுக்கு தான் அதனுடைய வாழ்க்கை அது என்ன பண்ணுதுன்னு கவனிக்க முடியும் ஆனால் கொடுத்தவனால் கவனிக்க முடியாது கவனிக்க முடியாதால் அது கெட்டு போதா நல்லா இருக்குதா சரியான வழியில் போதான்னு தெரியல அவனுக்கு அதனால் தகப்பம் வளர்க்குற குழந்தைங்க நூறு பேரை வளர்க்குறான்னா தொண்ணூற்றம்போது கெட்டு போயிடும் அது ஏதோ ஒன்று நல்லா இருக்கும் ஆனால் தாய் வளர்க்குற குழந்தைங்க தொண்ணூற்றி ஒம்போது நல்லாயிருக்கும் ஒன்று கெட்டு போயிடும் இது தாயினுடைய வளர்ப்புக்கும் தந்தையினுடைய வளர்ப்புக்கும் ஒன்று ரெண்டு பேரும் உரிமையானவங்க தான் குழந்தைங்களுக்கு இருந்தாலும் அந்த வளர்ப்பில் வித்தியாசப்படும் ஆனால் இது ஒரு தாய்க்கு சொல்லலை நான் உலக தாய்க்கே சொல்கிறேன் எத்தனையோ தாய்மார்கள் இது மாதிரி கணவன் இறந்து போய் குழந்தைங்களை சின்ன சின்ன குழந்தைங்களை வச்சுக்கி வேதனை பண்ணுறவங்களாம் உண்டு அதே நேரத்தில் சில அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து அதுங்க ஆளான உடனே அந்த தாயை மதிக்காத போகிறிங்க போகிற பிள்ளைங்களும் உண்டு ஆனால் நான் எல்லா குழந்தைங்களுக்குமே சொல்கிறேன் என் பிள்ளைங்களோட சேர்த்தே தான் சொல்கிறேன் நான் உப்பிட்ட வரை உயிருள்ள நினைன்னு சொன்னான் இன்னிய காலகட்டத்தில் உப்பிட்ட வரை உயிருள்ள வர அடின்னு போயிடுச்சு வந்துட்டாங்க பசங்க ஆனா இந்த உப்பிட்ட வரை உயிருள்ள நினைன்னா உப்புன்னா சாப்பாட்டுக்கு போடுற உப்பு இல்லை விந்து ஒரு உப்பு அந்த விந்தால தான் ஒரு உருவத்தை இந்த உல உலகத்துக்கு அடையாளம் காட்டின அப்போ உன்னை அடையாளம் காட்டினது உன் தாயும் உன் தகப்பனும் தான் உன் மனைவி ஆனா மனைவி வந்து உடலுக்கு சுகத்தை தான் கொடுத்தா ஆனால் அந்த தாயின் தகப்பண்ண உனக்கு உயிரியே கொடுத்தான் அப்படிப்பட்ட தாய் வெறுக்க வெறுக்கக்கூடாது பிள்ளைங்க ரொம்ப ஆடம்பரமாக வச்சுக்கணும் தாய் தகப்பனை வாழ வைக்காதீங்க ஆனால் துன்பமில்லாத வாழ வைங்க அதுதான் நல்ல பிள்ளைங்களுக்கு அர்த்தம் அதை செய்த அந்த பிள்ளைங்களெல்லாம் நான் கையெடுத்து கும்பிடுவேன் அப்படிப்பட்ட பிள்ளைங்களை அந்த மாதிரி தான்மா பேசுனேன் நான் எல்லா தாய்மார்களுக்கும் தான் பேசுனேன் பா இன்னொன்று என்னென்னா உங்களுடைய வீடியோ பார்க்குறோம் எல்லாருமே அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா கூட என் அவங்க வாட்ஸ்அப் என் ஃபோனில் இருக்குது அது என் நம்பர் போயிட்டு தன்ட்டுப்பாவும் அந்த அம்மா வேலை மேலே காற்று நின்றுக்குறவங்க இந்த வீடியோ காசுறோம் அவங்க பசங்களாம் இந்த வீடியோ கேட்குறாங்களாம் அந்த அம்மா அந்த ஆண்டி வீடியோ அனுப்பி சொல்லுமா அந்த ஆண்டி ஏமா பேச மாட்டேங்கிறியாங்க அப்புறம் அந்த அம்மா நம்பர் வாங்கி நான் அனுப்பிச்சி வச்சுட்டு இல்லை ரொம்ப நல்லா பேசுகிறாரு நீங்கள் போகிறீங்களா அங்கே நான் சொன்னேன் நான் போகிறோம் மாதம் மாதம் போகிறோம் ரொம்ப நல்லா எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல உங்களுக்கு கிடச்சிருக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கீங்க நீங்கள் அவர் மாதிரி ஒரு ஞானிய குருவோ எதுன்னு சொல்ல முடியல எங்களுக்கும் ஆனால் அவருடைய பக்தர் தான் நாங்கள் எங்களால் அவர் சீ நிறையம்மா நிறைய நமக்கு எண்ணிக்கையில் தெரியாத அளவுக்கு நம்மளை பக்தியோடு கொண்டாடுறாங்க ஆனால் நான் எல்லாருக்குமே சொல்கிறது எல்லா பக்தர்களுக்கும் எல்லா சீடர்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் அன்போடு வழங்கும் அன்பில் தான் ஆண்டவர் இருக்கிறான் நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா அடுத்தவன் அன்பாக இருப்பாங்க நீங்கள் அராஜகமாக இருந்தீங்கன்னா அர்த்தம் அராஜகமாக இருக்கான் நீங்கள் அன்பாக இருந்தோம் அர்த்தம் அராஜகமாக இருக்கிறான்னா அவனை விட்டு விலகிடுங்க அவன் கூட உறவு வச்சுக்காதீங்க இதுதான் நான் எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் சொல்லுமா இன்னொன்று இன்னொன்று எங்களுக்கு என்னன்னு ஒரு இது வந்திருக்கு எனக்கும் ஒரு கிருஷ்ணமூர்த்தி ஒரு விண்ணப்பம் இங்கே இப்படி உட்கார்ந்து இருக்கும் போது நாங்கள் எல்லாம் பண்ணணும் பண்ணுமா இன்னும் எல்லாரும் தியானம் பண்ணணும் இருக்கணும் நீங்க இப்படி பேசாமல் நாங்கள் என்ன பண்ணுறது நேற்று கூட காலையில் கூட சொன்னேன் அங்கே உபதேசம் கொடுத்து நேராக நாஷ்டாக அனுப்பாதீங்க அப்படி அமைச்சிங்கன்னா நீங்கள் சொல்லி கொடுத்த பாடம் ஞாபகம் இருக்காது பாடம் உபதேசம் கொடுத்தோன்னே அவங்கள போய் உள்ளே தியானம் பண்ண சொல்லுங்கள் பாடம் பண்ண சொல்லுங்க பாடம் பண்ணால் தான் அதை எப்படி செய்தாங்கன்றது அவங்களுக்கு ஞாபகத்தில் நிற்கும் அதுக்கப்புறமா சாப்பாட்டுக்கு அனுப்புங்கன்னு சொன்னேன் ஏன்னு சொல்கிறேன்னா எல்லாருமே உடலுக்குள்ள மூணு பொருள் இருக்குதுமா இடுப்பில் அம்பாளுன்ற சக்தி நெருப்பாக இருக்கிறாங்க வயிற்றில் மகாவிஷ்ணுன்ற கடவுளில் காற்றாக இருக்கிறான் உச்சியில் சிவம்ன்ற கடவுள் ஓசையாக இருக்கிறோம் இந்த முப்பொருள் சேர்ந்ததுன்னா நம்ம கடவுளோடு சேருவோம் இந்த முப்பொருள் பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் நம்ம மனுஷனாகவே வாழ்வோம் அப்போ மகானுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா மனுஷன் மனுஷனாகவே இதை மூணையும் சேர்க்க முயற்சி பண்ணாமே செத்து போயிடுறான் ஆனால் மகான் என்ன பண்ணுறான் இந்த மூணு பேயும் சேர்த்து சேர்த்து பிரித்து பிரித்து சேர்த்து கடைசியில் போகும்போது மூணையும் சேர்த்த உடனே அது எங்கேருந்து உருவாகி வந்ததோ அதிலே போய் இணையுது அதுதாம்மா முக்தி மோட்சம் இங்கே போய் நீ செவ் தாண்டை ஊழ்ந்து ஊந்து கும்பிட்டோ கோயிலில் போய் ஊந்து ஊந்து கும்பிட்டோ எங்கே போய் கும்பிட்டீனால ஒரு பயணம் தராது நேற்று கூட பார்த்தீங்களா ரெண்டு கிறிஸ்டின் வந்து உபதேசம் வாங்கினாங்க அவர் உபதேசம் வாங்கி இந்தடியே ஒருத்தர் ஒருத்தர் அறுவத்தருவாயின்னு பாருங்கள் கிறிஸ்டின் அவர் அந்தோனி ஜெபராஜி கிறிஸ்டின்னு இவங்கெல்லாம் பன்னெண்டு வருஷமாக வந்துன்னுக்குறாங்க எங்கூட்ட இப்போ அவர் வந்து உபதேசம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக இருந்துச்சு இப்போ என்ன பண்ணிட்டாரு நேற்று அவர் சம்சாரமாக வந்து உபதேசம் வாங்கினாங்க அப்போது ஓய் நீ எந்த மதத்தில் கும்பிட்டினாலும் எல்லா மதமும் சொல்கிற பொதுவாக எந்த மதமும் உயர்ந்ததில்லை எந்த மதமும் தாழ்ந்ததில்லை எல்லா மதத்துலேயும் ஒரு புனித தன்மைக்குது ஆனால் அந்த புனித தன்மைக்கு மனுஷன் போகிறது இல்லை இவன் வசதிக்கு எதுவோ அதோட வாழ்க்கைப்பட்டுட்டு வந்துடுறான் அதனால் உண்மை தெரிஞ்சிக்கிட்டே கிடையாது பைபிளில் எல்லா ரகசியமும் இருக்குது குரானில் எல்லா ரகசியமும் இருக்குது பகவத்கீதையில் எல்லா ரகசியமும் சிவ சிவபுராணத்தில் எல்லா ரகசியமும் ரகசியமாகுது ஆனால் மனிதன் அதுக்குள்ளே போக மாட்டேன்றான் இவனுக்கு வாழ்க்கைக்கு எது தேவையோ அது வரைக்கும் எடுத்துன்னு வரதுனால இவனுக்கு உண்மை தெரியாமையே போயிடுது ஆனால் எங்கே போய் சும்மா கும்பிட்டினாலும் பகவத்கீதையில் கடவுள் இருக்குதா இல்லை பைபிளில் கடவுள் இருக்குதா இல்லை குரானில் கடவுள் இருக்குதா இல்லை ஆனால் கடவுள் கடவுளை பற்றி இருக்குது கடவுள் இல்லை கடவுள் உனக்குள்ளே இருக்கிறான் இதை தானே நான் சொல்லிங்கிறேன் அப்ப உன்னை நீ கடவுளை தெரிஞ்சுக்கலாம் புக்கை தேடியோ கோயில் குளத்தை தேடியோ கடவுளை தெரிஞ்சிக்க முடியாது போவாதே எந்த சர்ச்சுக்கும் போதே எந்த மசூதிக்கு போவாத நான் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது சொல்லவும் மாட்டேன் ஏன்னு சொன்னா நான் எதை போவாதனோ அதில் மனுஷன் ஈடுபடுவான் அதனால நான் எதையுமே தடுக்கிறது கிடையாது ஆனால் இந்த பாடத்தை சீராக பண்ணோன்னா எந்த கோயிலுக்கும் எந்த மசூதிக்கும் எந்த சர்ச்சுக்கும் போக மனசு வராது எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க ஏன்னா உண்மை விளங்காத வரைக்கும் ஊர் ஊராக சுற்றணும் உண்மை விளங்கட்ட உடனே தனக்குள்ளவே கடவுளை தேடணும் அப்போது தான் தான் கடவுள் தான் இல்லைன்னா கடவுள் ஏதுமா கடவுள் என்ற ஒரு பொருளே கிடையாது அப்போ நம்ம தான் கடவுள் நமக்குள்ளதாங்குது அதை தேடி தான் சிரமம் ஒரு குரு போனோம் அதை தான் சொல்லி கொடுத்துறோம் அந்த சொல்லி கொடுத்த பிறகு பயணம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அதை அடைவீங்க இப்போ இந்த பாதைக்கு வர்றதுக்கு முன்னாடி எது சரி எது தப்பு எது நிஜம் எது பொய்ன்றது தெரியாத ஒரு தடமாட்டம் இருந்தது ஆனா இப்போ நாங்கள் பாடம் வாங்கி பாடம் பண்ணும் போதோ எது செய்யணும் அந்த தடுமாற்றம் இருக்காது ஏன்னா உண்மை போய் தெரிஞ்சு போச்சு இல்லை இப்போ அதுக்கு முன்னே எது கடவுள் எது நிஜம் எது பொய் ஒன்றும் புரியாது அவர் சொன்னார் இது கடவுள்னு இவர் சொன்னார் இது கடவுள்னு அவர் சொன்னார் அது கடவுள்னு ஆனால் கட்சியில் எதுவுமே கடவுளாக இருக்காது நீ தான் கடவுள்

அவங்களும் ஆமா பண்ணணும் பண்ணும்போது தீய பழக்கங்களில் ஈடுபடாம தப்பிச்சிருவாங்க அப்ப பசங்க அதெல்லாம் இல்லைன்னா கண்டதெல்லாம் கையில் எடுத்துக்க ஆரம்பிச்சிருவாங்க அதனால நல்ல வழியில நம்ம தாய் போனா போனாதான் அதுங்க அந்த வழியில வரும் அதுங்க அப்போ நம்ம நல்ல வழியை செலக்ஷன் பண்ணி போகணும் நம்ம ஏழை போறோமோ அதில் தானே வரும் அதுங்க அப்போ அதுங்க நல்ல வழியா வரும்போது நமக்கு துன்பம் கிடையாது

இது எவ்வளோ உள்ள முடியுமோ அவ்வளோ நம்ம செஞ்சு தான் ஆமாம் ஆமாம் இது அடுத்த மாதம் இருபத்தி ஒம்பது நான் பிறந்த நாள் அன்றைக்கி நிறைய இடத்துல அன்றைக்கி அன்னதானம் பண்ணுறாங்க இது அன்னதானம் பண்ணுறதுக்கு என் பேர் என் போட்டோ ஒன்று தேவைப்படும் ஆனால் எத்தனாயிரம் பேர் பசியாக இது அன்றைக்கி முந்தா நாள் இந்த மாதம் திருவேலிக்கு மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் ஆண்ட எல்லாம் பிராமின்ஸ் வீடுங்க அங்கே வந்து என் போட்டோ வச்சு பூஜை பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு சாப்பாடு கொடுத்துக்குறாங்க அப்போது இந்த ஃபோட்டோவுக்கும் அந்த சாப்பாடு கொடுத்ததுக்கு ஒரு பயணம் கிடையாது ஆனால் எதுக்காக கொடுக்குறேன்ற ஒரு காரணம் தெரியணும் மக்களுக்கு அதுக்காக கொடுத்தாங்க ஆனால் ரெண்டாயிரம் பேர் பசி ஆச்சு அந்த ரெண்டாயிரம் பேர் வயிறு வாழ்த்துச்சு இல்லை புண்ணியம் நீ எத்தனை கோடி வச்சிருந்தா உன்னை அந்த பணம் வாழ்த்துமா வாழ்த்தாத பிறர் மனம் தானே உன்னை வாழ்த்தோம் பிறர் மனம் வாழ்த்துற மாதிரி உன்னுடைய வாழ்க்கை பயணம் இருக்கணும் அதுதான் சீரான வாழ்வு அது சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க உங்களை தான் வாழ்த்து யாரை வாழ்த்துனாலும் இப்போ என்கிட்ட உபதேசம் வாங்கி இருக்கிற நீ சாப்பாடு கொடுக்குற என்னை வாழ்த்துனாலும் உன்னை வாழ்த்துன மாதிரி தான் அது ஏன்னா கொடுத்தது நீ தம்மா அந்த வாழ்த்து உன்னை தான் வந்து சேரும் ஆனால் வாழ்த்தது நம்ம எனக்கு மாதிரி தான் இருக்கும் ஆனால் அது உன்னதான் வந்து சேரும் ஏன்னா நான் தான் நீ நீ தான் நான் சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர நம சாமியாடு சாமி நித்யானந்த சாமி சரணம் பாடு சங்கடங்கள் தீர சாமிய தன்னாடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு பொன்ன கைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு ிருந்த பூமியிலே உண்டு போலி வாக்க வந்து விட்டாயெல்லாம் அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்தியானந்தமான நித்யானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லதை தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள் அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்கள் அதை அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்